சிவாய நம. நமசிவாய மாலை சிவவாக்கியர் பாடல். முதலில் விநாயகர் துதி. கைத்தல நீரை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழிடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமேறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணமதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே. நமசிவாய மாலை சிவவாக்கியர் பாடல் தினமும். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆதியான அஞ்சிலும் அனாதியான நாளிலும் ஜோதியான மூன்றிலும் சொரூபமற்ற ரெண்டிலும் நீதியானதொன்றிலும் நிறைந்து நின்ற வஸ்துவை ஆதியானதொன்றுமே அற்றதம் செலுத்துமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சக்தி நீ தயவும் நீ தயங்கும் சங்கினோசை நீ சித்தி நீ சிவனும் நீ சிவாய மாமெழுத்தும் நீ முத்தி நீ முதலும் நீ மூவரான தேவர் நீ அத்திபுரம் உன்னுளே அறிந்துணர்ந்து கொள்ளுமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆறு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்க வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தருமமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.